அதனால வெங்காயம் எல்லாம் முடிச்சாச்சு இங்கே சோறு குழம்பு பொரியல் எல்லாம் செஞ்சாச்சு பாயசம் கூட செஞ்சாச்சு தயிர் பச்சடிக்கு வெங்காயத்தை அப்போ அப்பதான் அந்த பொண்ணு வருது ஆண்டி நான் எதாவது ஹெல்ப் பண்ணிட்டேன் எல்லாம் முடிஞ்சப்பறம் என்ன ஹெல்ப் கழுது சரிம்மா இந்த வெங்காயத்தை வெட்டு ஏதோ தலைமுறை நம்ம தலைமுறை தான் ஆனால் ஒரு ஆள் சந்தோஷமா இருப்பார் தட்டோட தோசைக்கு நின்னார்ல வேணுண்டா உனக்கு நல்லா வேணும்னு மனசு இல்லை சொல்ல முடியாது இப்போ இந்த வயதிலே இருக்கிறவர்கள் எங்களை அணுகுகிற போது டைம் ஆயிடுச்சு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாம் ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு இந்த வயதிலே இருக்கிறவர்கள் எங்களை அணுகி கேட்கிறார்கள் நீங்க எப்படி ட்ராவல் பண்றீங்க எப்படி உங்களுக்கு நேரம் இருந்தது உங்க வீட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி டிமாண்ட்ஸ் இல்லையா நாற்பது ஐம்பது வயதுகளை நெருங்குகிற போது நான் சந்திக்கிற பெரும்பாலான பெண்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏன்னா பிள்ளைகளுக்காக பிள்ளைங்க கிளம்பி போயிட்டாங்க கணவரோட பேசிய பழக்கம் ஆயிடுச்சு என்ன பேசுறதுன்னு தெரியல ரெண்டும் அப்படியே பேசுவதற்கே வார்த்தைகள் இல்லை ஒரு அதே மாதிரி அதே அடுப்பில் அதே பால சூட வச்சு அதே சோர பொங்க வச்சு அதே பொங்கலை வச்சு இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று கேட்கிறார்கள் அதனால தான் நிறைய சீரியல் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க சீரியல் பார்க்கறத பற்றி கருத்து சொல்கிறேன் நான் எதை பற்றி கருத்து சொல்கிறது இல்லைங்க ஐ டோன் ஓ பாய்னோ நினைத்து நான் கருத்துக்கு அந்த சமையலாம் கிடையாது உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள் பிடிக்கலைன்னா விடுங்க அவங்க அங்கே விருப்பம் ஆனால் நிறைய பேர் ஏன் பார்க்குறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இல்லாத எக்ஸைட்மெண்ட் வந்து அந்த அது கொடுக்குது வாழ்க்கையில் ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை அதே தான் ஆனால் சீரியலை பார்த்தா ஒரு நாள் குத்துது ஒரு நாள் கொல்லுது ஒன்று உருளுது ஒன்று பொருளுது அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு இவங்க எக்ஸைட் ஆகிறாங்கன்னு தெரிஞ்சு கதை எழுதுறவங்க இன்னும் இன்னும் எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்குறாங்க எல்லோரும் சீரியலையும் பார்த்தா விஷம்னு ஒரு பாட்டில் பாய்சன்னு எழுதி வச்சிருக்கான் எனக்கு ஒரு கடலை கிடைக்க மாட்டேங்க அவங்களுக்கு மாத்திரம் கிடைக்கும் ஒரு கலக்கிக்கிட்டே இருக்கு போட்டு அந்த எக்ஸைட்மெண்ட் போயின்னு அவங்களுக்கும் தெரியும் ஆனால் வாழ்க்கையில் வேற எதுவுமே இல்லாததுனால அதை நோக்கி போகிறார்கள் இந்த மேடலை சொல்கிறதுக்கு தயக்கம் இருந்தாலும் சில பேர் மிக சில பேர் ஒரு பத்து பேர் ஒரு பதிஞ்சு பேர் தவறான வழிகளுக்கு போயிடுறாங்க தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் நட்பு தேவையில்லன்னு நட்பு ரொம்ப தேவை ஆனால் முகம் தெரியாதவர்களோட நட்பு வந்து ஆபத்தானதுன்னு கூட புரிந்து கொள்ளாத அளவு பிரச்சனையில் அப்போ என்ன செய்வது ஒரே ஒரு வழிதாங்க இருக்க ஒன்று உங்களுடைய ஆன்மாவுக்காக நீங்கள் எதையாவது செய்கிறீர்களா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளணும் உங்களினுடைய ஆன்மாவுக்காக இப்போ இத்தனை பெண்கள் இருக்காங்கல்ல இவங்க அத்தனை பேர் இல்லை பெரு பெரும்பாலானவர்களுக்கு குடும்பங்கள் இருக்கத்தான் இருந்தது முத்துலட்சுமி ரெட்டி குடும்பம் இல்லையா அவங்களுக்கு திருமணம் ஆவதற்கு முன்னே கணவர் சுந்தரா ரெட்டியை பார்த்து சொன்னார் இருபத்தி ஒன்போது வயசு முத்துலட்சுமி ரெட்டிக்கு திருமணம் ஆற போது அந்த காலத்தில் நீங்கள் நினைக்க முடியுமா பத்து வயசுல கல்யாணம் ஆகலைன்னா இன்னுமோ உங்கள் வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை என்று கேட்ட காலகட்டத்தில் இருபத்தொன்போது வயது முத்துலட்சுமி அவர்களை சுந்தரா ரெட்டி வந்து கேட்கிறார் நான் உனக்கு கல்யாணம் பண்ண ரெண்டு கண்டுஷின்ற அவ்வளவு வயசு காத்திருந்தவர்கள் யாராவது ஒருத்தர் வந்தா வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தோம் தானே பார்ப்பாங்க ஆனால் முத்துலட்சுமி சொல்லிக்கிறார் ரெண்டு கண்டிஷன் ஒன்று உங்களுக்கு சமமாக என்னை நீங்கள் நடத்த வேண்டும் ரெண்டாவது என்னுடைய வாழ்க்கை சமூக பணியை சார்ந்துதான் இருக்கும் அதற்கு நீங்கள் தடை விதிக்க கூடாது இதை முத்துலட்சுமி ரெட்டி எழுதிருக்காங்க நான் சொல்லல போய் படிச்சு பாருங்க அவங்க வாழ்க்கை வரலாற்று பல பேருக்கு மறந்து இருக்கு இப்போ இருக்கிற பிள்ளைகள போர்வையை போத்திட்டு எஸ்எம்எஸ் பண்ணு நம்ம கண்ணை திறந்துட்டு கண்ணாடியை போட்டுட்டு எஸ்எம்எஸ் பண்ணாலே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும் நான் கல்ச்சர்னு அடிக்கிறது போல வல்ச்சர்னு அடிச்சுட்டேன் எங்கள் அலுவலகத்திலிருந்து வில் யூ பி அ கல்ச்சர் சாம்பியன் ஐ எம் ஹாப்பி டு பி வல்ச்சர் சாம்பியன் அடிச்சுட்டு நல்லா கண்ணாடியை போட்டு அதுங்க ஒன்றும் வேணாம் போர்வையை போற்றிக்கிட்டு படப்பட அடி கரெக்டாக அடிக்குது கல்யாணத்துக்கு முன்னாடி பேசிக்கிறாங்களாம் கல்யாணத்துக்கு பிறகு நிறைய பேசினோம் தானே எவ்வளவு வார்த்தைகள் எவ்வளவு வார்த்தைகள் எவ்வளவு முறை நீங்க சொன்னாலும் அந்த ஆளுக்கு போறாமலே இருந்தது அது என்ன சொல்லணும் என் பேரை சொல்லு அதெல்லாம் சொல்ல கூடாதுன்னு சொல்லிருங்க ஒரு தடவை சொல்லும் இதெல்லாம் ஞாபகம் இருக்கா போன ஜென்மத்தில் நடந்த மாதிரி இருக்குல்ல அப்படித்தானே இருந்தீங்க அப்படித்தானப்பா இருந்தோம் கல்யாணம் ஆகி இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு என்னாச்சு அந்த ஆள் வராரு சாப்பிட்டீங்களா அலன் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு அவ்வளவுதான் பேச்சுவார்த்தை எப்படி சுருங்கி விடல சங்க பாடலில் இதை பற்றிய குறிப்பு இருக்கிறது நம்புவீங்களா நீங்க வி திங் இட்ஸ் சம்திங் தட்ஸ் ஹேப்பனிங் டு அஸ் எங்களுக்கு தான் இது நடக்குதுன்னு நினைக்கிறோம் சங்கப்பாடலிலேயே இப்படி இருக்குது மதுரையிலேருந்து எழுதி ஒரு புலவர் எழுதியிருக்கக்கூடிய பாடல் யாருன்னு சரியா தெரியல மரத்தினுடைய கிளைகள் அளவுக்கு இருந்த வைகை ஆற்றினுடைய வெள்ளம் இப்போ இந்த மரத்தினோட கிளை இங்கே இருக்குதுல்ல வைகை வைகையில் வெள்ளம் வந்து சுத்தமுத்தம் பார்த்ததில்ல இப்போ இந்த வருஷம் தான் பார்த்தோம் அந்த அளவு வெள்ளம் வந்துதான் அந்த அந்த வெள்ளம் வந்த வைகை ஆறு வெயில் காலம் வந்த உடனே மணல் ஆறு ஆகிடும் மணல் ஆறுனா ஒண்ணுமே இருக்காது நீங்கள் பா புது பண்ணி பார்த்தா கூட கையில் பிசு பிசு லேசாக ஈர ஒட்டுமே தவிர வேற தண்ணியே இருக்காது மணல் ஆறு ஆனது போல ஒரு காலகட்டத்தில் அப்படி இருந்த காதல் ஒன்றுமில்லாமல் தேர்ந்து போனதுன்னு சங்கப்பாடலே இருக்கு காதல் தேர்ந்து போனதான்னு எனக்கு தெரியல அது மடை மாற்றமாகிவிட்டது ஒருவர் மீது ஒருவர் வைத்த காதல் இன்றைக்கு பிள்ளைகளின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது அப்படித்தான் அந்த பிள்ளைகளுக்காகவே வாழ்கிறார்கள் பெண்கள் பெரியவனுக்கு கிரிக்கெட் கிளாஸ் இருக்குது சின்னவனுக்கு பூரி பிடிக்காது என் பொண்ணுக்கு வந்து கூடவே யாராவது போனாதான் இருக்கோ அவள் ட்ரெஸ்ஸை நான் தான் தேடி கொடுக்கணும் அவனுக்கு நான் தான் தேய்ச்சி கொடுக்கணும் இந்த பையன் வந்து ஹாலில் உட்காந்துக்கிட்டு காலை டிவி ஸ்டாண்ட் மேலே வச்சுக்கிட்டு கிரிக்கெட் பார்த்துட்ருக்கான் இந்த அம்மா தோசையை சுட்டு சுட்டு போடுது அங்கிருந்து ஓடி ஓடி வந்து போடுது அது ஓடின வந்து அன்னைக்கு விராட் கோலி ஓடி இருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போம் அது அவ்வளோ தூரம் ஓடிடு அந்த ஆள் தட்டோடு ஆள் யாரு நம்மளுங்க வளர்ற பையன் சும்மா சும்மா உங்களுக்கே அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அந்த பொண்ணு மார்னிங் டென் ஓ கிளாக் எந்திரிக்கு ஏர்லி மார்னிங் டென் ஓ கிளாக் ஏறி இந்த நம்ம சமையல்லாம் முடிச்சிருச்சு எப்பவுமே தயிர் பச்சடிக்கு என்ன பண்ணுவோம் கடைசியாக தான் வெங்காயத்தை வெட்டி போடுவோம் தயிரெல்லாம் ரெடி பண்ணி உப்பு போட்டு வச்சுட்டு கடைசியாக தான் வெங்காயத்தை வெட்டி அதில் போடுவோம் அப்போ தான் நல்லா முன்னாடியே போட்டு சொத சொதன்னு ஆயிரும் கரெக்டாக சொல்கிறனாக்கா அதனால் வெங்காயம் எல்லாம் முடிச்சாச்சு இங்கே சோறு குழம்பு பொரியல் எல்லாம் செஞ்சாச்சு பாயசம் கூட செஞ்சாச்சு தயிர் பச்சடிக்கு வெங்காயத்தை எடுத்தோன்னா அப்போ தான் அந்த பொண்ணு வருது ஆன்ட்டி நான் எதாவது ஹெல்ப் பண்ணிட்டேன் எல்லாம் முடிஞ்சப்பறம் என்ன ஹெல்ப் கழுது சரிம்மா இந்த வெங்காயத்தை வெட்டு ஏதோ தலைமுறை நம்ம தலைமுறை தான் ஆனால் ஒரு ஆள் சந்தோஷமா இருப்பார் தட்டோட தோசைக்கு நின்னார் இல்லை வேணுண்டா உனக்கு நல்லா வேணும்னு மனசு உள்ள சொல்ல முடியாது இந்த வயதிலே இருக்கிறவர்கள் எங்களை அணுகுகிற போது அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாம் ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு இந்த எங்களை அணுகி கேட்கிறார்கள் நீங்க எப்படி டிராவல் பண்றீங்க எப்படி உங்களுக்கு நேரம் இருந்தது உங்க வீட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி டிமாண்ட்ஸ் இல்லையா நாற்பது ஐம்பது வயதுகளை நெருங்குகிற போது நான் சந்திக்கிற பெரும்பாலான பெண்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை ஏன்னா பிள்ளைகளுக்காக பிள்ளைங்க கிளம்பி போயிட்டாங்க கணவரோட பேசிய பழக்கம் ஆயிடுச்சு என்ன பேசுறதுன்னு தெரியல ரெண்டும் அப்படியே பேசுவதற்கே வார்த்தைகள் இல்லை ஒரு சுமையாகி விடுகிறது அதே மாதிரி அதே அடுப்பில் அதே பால சூட வச்சு அதே சோர பொங்க வச்சு அதே பொங்கலை வச்சு இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று கேட்கிறார்கள் அதனால தான் நிறைய சீரியல் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க சீரியல் பார்க்கறத பற்றி கருத்து சொல்ற நான் எதை பற்றி கருத்து சொல்கிறது இல்லைங்க ஐ டோன் ஓ பாயிண்ட் ஒன் எனத்திங் நான் கருத்துக்கு அந்த சமையலாம் கிடையாது உங்களுக்கு பிடிச்சா பாருங்க பிடிக்கலன்னா விடுங்க அவங்க அவங்க விருப்பம் ஆனால் நிறைய பேர் ஏன் பார்க்குறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இல்லாத எக்ஸைட்மெண்ட் வந்து அந்த அது கொடுக்குது வாழ்க்கையில் ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை அதே தான் ஆனால் சீரியலை பார்த்தா ஒரு நாள் குத்துது ஒரு நாள் கொல்லுது ஒன்று உருளுது ஒன்று பொருளுது அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு இவங்க எக்ஸைட் ஆகிறாங்கன்னு தெரிஞ்சு கதை எழுதுறவங்க இன்னும் இன்னும் எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்குறாங்க எல்லோரும் சீரியல் பார்த்தா விஷம்னு ஒரு பாட்டில் பாய்சன் எழுதி வச்சிருக்கான் எனக்கு ஒரு கடலை கிடைக்க மாட்டேங்க அவங்களுக்கு மாத்திரம் கிடைக்கும் ஒரு கலக்கிக்கிட்டே இருக்குது போட்டு அந்த எக்ஸைட்மெண்ட் போயின்னு அவங்களுக்கும் தெரியும் ஆனால் வாழ்க்கையில் வேறு எதுவுமே இல்லாததுனால அதை நோக்கி போகிறார்கள் இந்த மேடலை சொல்கிறதுக்கு தயக்கம் இருந்தாலும் சில பேர் மிகச்சில பேர் ஒரு பத்து பேர் ஒரு பதினஞ்சு பேர் தவறான வழிகளுக்கு போயிடுறாங்க தேவையில்லாத ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் நட்பு தேவையில்லன்னு நட்பு ரொம்ப தேவை ஆனால் முகம் தெரியாதவர்களோட நட்பு வந்து ஆபத்தானதுன்னு கூட புரிந்து கொள்ளாத அளவு பிரச்சனையில் சிக்கிக்கிறாங்க அப்போ என்ன செய்வது ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு ஒன்று உங்களுடைய ஆன்மாவுக்காக நீங்கள் எதையாவது செய்கிறீர்களா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க உங்களுடைய ஆன்மாவுக்காக இப்போ இத்தனை பெண்கள் இருக்காங்கல்ல இவங்க அத்தனை பேர் இல்லை பெரு பெரும்பாலானவர்களுக்கு குடும்பங்கள் இருக்கத்தானே இருந்தது முத்துலட்சுமி ரெட்டி குடும்பம் இல்லையா அவங்களுக்கு திருமணம் ஆவதற்கு முன்னே கணவர் சுந்தரா ரெட்டியை பார்த்து சொன்னார் இருபத்தி ஒம்போது வயசு முத்துலட்சுமி ரெட்டிக்கு திருமணம் போது அந்த காலத்தில் நீங்கள் நினைக்க முடியுமா பத்து வயசுல கல்யாணம் ஆலைன்னா இன்னுமோ உங்கள் வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் ஆலை என்று கேட்ட காலகட்டத்தில் இருபத்தொன்போது வயது முத்துலட்சுமி அவர்களை சுந்தரா ரெட்டி வந்து கேட்கிறார் நான் உன்னை கல்யாணம் பண்ண ரெண்டு கண்டிஷன் அவ்வளோ வயசு காத்திருந்தவர்கள் யாராவது வீட்டுல கல்யாணம் பண்ணி ரெண்டு கண்டிஷன் ஒன்று உங்களுக்கு சமமாக என்னை நீங்கள் நடத்த வேண்டும் ரெண்டாவது என்னுடைய வாழ்க்கை சமூக பணியை சார்ந்துதான் இருக்கும் அதற்கு நீங்கள் தடை விதிக்க கூடாது இதை முத்துலட்சுமி ரெட்டி எழுதியிருக்காங்க நான் சொல்லல போய் படிச்சு பாருங்க அவங்க வாழ்க்கை வரலாற்று அவர்கள் வாழ்க்கை அப்படித்தான் வாழ்ந்தார்கள் எனவே நீங்கள் உங்கள் ஆன்மாவுக்காக எதையாவது செய்கிறீர்களா ஒருத்தருக்கு கோலம் போட பிடிக்கும் படவரையை பிடிக்கும் தோழிகளோடு சேர்ந்து வெளியே போவது பிடிக்கும் கோவில்களுக்கு போக பிடிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கிறது ஒரு ஆர்வம் இருக்கிறது அதை நீங்கள் அதற்காக என்ன நேரத்தை செலவிடு எங்க வீட்டில் நேரமே கிடைக்காது வீட்டுக்காரரை வேலை செய்ய செய்வாங்க செய்ய மாட்டாங்களோ அப்படின்னு நீங்க பயப்படுறதுனால அவங்க நல்ல சௌரியமா இருக்காங்க இது இருவரும் சேர்ந்து பயணம் செய்ய வேண்டிய பாதை தோழிகளே எனவே உங்கள் மனதுக்கு உகந்ததை நீங்கள் தான் உங்களுடைய விளங்கும் அந்த மலர்ச்சி இல்லன்னு வச்சுக்கோங்களேன் அந்த வீட்டுக்காரத்தை தான் காமிப்பீங்க தான் அவர் சொல்றாரு கல்யாணம் ஆனப்போ கோவில் இருந்த அம்பிகை சலம் மாதிரி இருந்தா அப்ப இப்போ வாசல்ல இருக்கிற துவார மாதிரி ஆயிட்டான் ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா வாசலில் இருக்கிற துவாரபாலக அதே தெய்வம் தான் குடியிருக்கிறது அதுவும் தெய்வம் தானங்க எனவே உங்களுக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அதை இப்ப எங்க கும்மி அதுல ஈடு முதல்ல ரெண்டாவது ஆடினது சின்ன பிள்ளைங்க முதல்ல ஆடினது அதை விட கொஞ்சம் வயதான எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி தான் முதல் பாராட்டு முதல் பாராட்டு அவங்களுக்கு தான் ஏன்னா பிள்ளைங்க ஆடுறது ஒன்றும் கஷ்டம் இல்லை இங்கே காலேஜில் படிக்கும்போது எல்லாமே டான்ஸ் ஆடும் நம்ம கூட அப்படி தானே இருந்தோம் இல்லை ஆனால் ஒரு நடுத்தர வயதில் இருந்தவங்க அங்கே பெரும்பாலும் ஆனால் அவர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு பத்து நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்கல்ல அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்களேன் அவங்க இங்கே இருக்காங்களான்னு எனக்கு தெரியல அவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன் இந்த பத்து நாள் ப்ராக்டிஸ்க்கு போனப்போ எப்படி இருந்தது ரொம்ப நல்லா இருந்ததும்பாங்க எல்லாரும் ப்ராக்டிஸ்க்கு கிளம்பும் போது டென்ஷனாக இருக்கும் ஏன்னா வீட்டில் அப்போ தான் ஒன்று சிக்காகும் அப்போ தான் குக்கர் சத்தம் வராது அப்போ தான் பால் பொங்கி அடுப்பெல்லாம் இதுவாகும் இதெல்லாம் தான் அவங்க பிராக்டிஸ்க்கு போறாங்க பதட்டமா தான் இருக்கும் ஆனா அந்த பிராக்டிஸ்ல இருந்த போது ரொம்ப நல்லா இருந்திருக்கும் எனவே நம்மோடு ஒத்த கருத்துக்கள் உடையவர்களோடு இணைந்து வாழ்க்கையினுடைய இந்த காலத்தில் உங்களுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்கள் அப்படி ஒதுக்குகிற விஷயம் ஏன்னா வேணா இருக்கலாம் ஆனால் அது இந்த மண்ணுக்கும் நம்முடைய பண்பாட்டுக்கும் நம்முடைய கலைக்கும் முக்கியமாக நம்முடைய இலக்கியத்துக்கும் உயிர் சேர்க்கக்கூடிய விஷயங்களில் உங்கள் மனத்தை உங்கள் நேரத்தை திருப்பினால் அந்த மிட் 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 லைஃப் கிரைசிஸ் என்று சொல்லுகிற அந்த அந்த தேக்கம் உங்களுக்கு வராது அந்த தேக்கத்தை கடந்து போவதற்கு ஒரே வழி கலை இலக்கியம் ஆன்மீகம் தேசத்தின் மீதும் மண்ணின் மீதும் நாம் கொள்ளுகிற பற்று எதுவுமே முடியல எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க ஒண்ணு வேணாமா ஸ்கூல்ல படிச்சவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அஞ்சாறு பேரோட சேர்ந்து ஒரு நாலு கோயிலுக்கு போயிட்டு மகிழ்ச்சியை வேற எதுவும் தர என் குடும்பம் நான் இல்லாவிட்டால் இயங்கவேங்க நல்லா இயங்கும் சும்மா நாமே நினைஞ்சிட்டு கிளம்பிக்கிட்டு திரியிறோம் நல்லா இயங்கும் நான் மருத்துவமனையில் இருந்தபோது முன்னாடியில் நினைப்பேன் நான் இல்லாட்டா எங்கள் வீட்டில் எதுவுமே நடக்காது மருத்துவமனையில் இருபத்தி ரெண்டு நாள் இருந்தேன் அதோடு நான் நினைப்பேன் என்னுடைய அலுவலகம் நான் இல்லாவிட்டால் பொல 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 வென்று கொட்டி விடும் ஒன்றும் இல்லை நல்லா இருந்தது எனவே அது அது நடக்கிறபடி நடக்கும் நாம் தான் நடத்துகிறோம் என்று நினைப்பது கோபுரத்தை பொம்மைகள் தாங்குவதற்கு ஒப்பானது எனவே உங்கள் ஆன்மாவுக்காக ஏதாவது செய்யுங்கள் அப்படி செய்வதை இந்த தேசத்தினுடைய மண்ணின் மாண்பை இன்னமும் செய்கிற இதை என்று நம்மோடு ஒத்த கருத்து இருப்பவர்களோடு சேர்ந்து நமக்கு பலவிதமான மலர்ச்சிகள் மனத்துக்குள் கிடைக்கும் எனவே அது கும்மியா இருக்கலாம் அது இலக்கியமா இருக்கலாம் உங்களுக்கு படிக்கிறதுல ஆர்வம் இருக்கிறதா ஊர் ஊருக்கு புத்தக கண்காட்சி நடக்கிறது அங்க போய் பாருங்க நீங்க கலைகளில் ஆர்வம் இருக்கிறதா திரும்ப ஆரம்பிங்க திரும்ப கோலம் போட ஆரம்பிங்க இப்படி பெண்களை இணைத்திருக்கிற இந்த இடத்திலே இருந்து பேசுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது ஏனென்றால் இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு உயர்வுக்கும் பின்னால் பெண்கள் தான் இருந்திருக்கிறார்கள் தேச விடுதலைக்காக காந்தியடிகளினுடைய அந்த அந்த உப்பு சத்தியாகிரகம் ஏன் பெரும் வெற்றி அடைந்தது வெறும் தேச விடுதலைக்காக பாராட்டிய சுபாஷ் அவருடைய வெற்றிக்கு என்ன காரணம் வெற்றிக்கு என்ன காரணம் அந்த போராட்டத்தில் பெண்கள் வந்து இணைந்த பிறகுதான் அந்த போராட்டங்கள் ஜெயித்தது இந்திய சமூகத்தில் கையிலே இடுக்கிய குழந்தையோடு காந்தியின் பின்னால் உப்பு சத்தியாகிரகத்தில் நடந்தவர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயனேவை ஆரம்பித்த போது வீட்டில குழந்தைகளை விட்டுவிட்டு அந்த ஆர்மியில வந்து சேர்ந்த பெண்கள் அப்போ ஒரு ஒரு மூமெண்ட் ஒரு இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்றால் பெண்ணின் கையில் தான் அது இருக்கிறது இன்றைக்கு இந்த தேசம் தன்னைத்தானே மறுமலர்ச்சிக்கு உட்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு பொன்னான தருணம் இதிலே பெண்கள் இணையவில்லை என்றால் இதற்கு பிறகு எப்போது நாம் இணையப் போகிறோம் என்று நான் கேட்கின்றேன் இப்படி சொல்லி நான் முடிக்கின்றேன் ஒன்றாக இணைங்க இணைகிற போது நம் மனசில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் பாசிட்டிவ் தாட்ஸ் வரும் ரொம்ப முக்கியம் காலையில் எந்திரிக்கும் போது என்னத்தை எந்திரிச்சு என்னத்தை சரி இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த வீட்டில் எப்படிங்க ஒரு மங்களம் இருக்கும் மலர்ச்சியோடு எழுந்து மகிழ்ச்சியோடு என்னுடைய வேலை இது இதை நான் சந்தோஷமாக செய்வேன் அது சோர்வு வரும் சோர்வு வரவே வராதுன்னு சொன்னால் போய் சோர்வு வரும் அந்த சோர்விலிருந்து நம்மை மறுமலர்ச்சிக்கு உட்படுத்திக் கொள்வதற்கு உங்கள் ஆன்மாவுக்கு எது மிக மிக நெருக்கமானதோ அதை செய்யுங்கள் தெய்வத்திடம் சரணடையுங்கள் அவனுடைய பாதங்களில் நம்முடைய தனக்கு ஓமை தாள் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது இதுதான் வள்ளுவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேதம் எல்லா மனக்கவலையையும் இந்த முருகனுடைய பெயரை சொல்லுகிற போது நமக்கே எழுந்து அந்த கும்பியில கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் வருகிறது பேர் வந்தது யாராவது முருகனை வேஷம் போட்டுட்டு நின்னாங்களா இங்க இல்லையே அவன் பேரு தானே வந்தது பேரை கேட்ட உடனே அப்படி ஒரு துள்ளல் வருகிறது ஆன்மீகம் என்பது மனத்தை மலர்ச்சிக்கு உள்ளாக்குகிற புகலிடம் அதுக்காக எழுபது வயசு ஆறாம் பிறகு பார்த்துக்கலாம்லாம் இருக்காதிங்க அப்ப எழுபது வயசுல எப்படி இருக்க போகிறோம்னு யாருக்கு தெரியும் இன்று தொடங்க வேண்டும் ஏனென்றால் இந்த தேசத்தில் ஆன்மீகம் என்பது தனிப்பட்டவர்களுக்கான விழிப்புணர்வு மாத்திரம் அல்ல சமூகத்தை வளர்த்தெடுக்கிற கேந்திரமாகவும் ஆன்மீகம் தான் இருக்கிறது அதனால் இறைவனின் பாதங்களில் சரணடையுங்கள் உங்களை ஒத்த தோழிகளோடு சந்தோஷமாயிருங்கள் இந்த உலகத்தில் நாம் பிறந்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்க மாத்திரம்தான் தியாகம் செய்வதற்காகவே நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று யாராவது சொன்னால் இல்லை மகிழ்ச்சியாக இருக்க நான் பிறந்திருக்கிறேன் என்று தைரியமாக பதில் சொல்லுங்கள் எங்கள் மகாகவி பாரதியும் அதைத்தான் சொன்னார் அதை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன் போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி இப்புதுமை பெண்ணொழி வாழி பல்லாண்டிங்கு மாற்றி புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை கொண்ட பராசக்தி அருளினால் ஒரு கன்னிகை ஆகிய தேற்றி உண்மைகள் செல்வங்கள் யாவற்றிலும் மேற்செல்வம் எய்தினோம் என்று சொன்னான் எங்கள் மகாகவி பாரதி ஒவ்வொரு பெண்ணும் பராசக்தியினுடைய வடிவம் இன்னும் சொல்ல போனால் சீதையும் சூர்பனகையும் ஒவ்வொரு பெண்ணின் மனத்துக்குள்ளும் இருக்கிறாள் நீங்கள் சீதையை முன்னே கொண்டு வருகிறீர்களா முன்னே கொண்டு வருகிறீர்களா என்பதை வைத்துத்தான் உங்களினுடைய வாழ்க்கையின் வெற்றியும் தோல்வியும் அமையும் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றி உலக விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறதையூர் சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றி உலக முயூவ விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றி உலக முயூவ விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றி உலக முயூவ விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறதையூர் சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றி உலக முயூவ விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றி உலக முயூவ விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி ஆதிபகவன் முதற்றி உலக முயூவ விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றி உலக முயூவ விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றி உலக முயூவ விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றி உலக முயூவ விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறதையூர் சாலமன் பாப்பையா விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது கலைஞர் விளக்கம் அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை